அனைவருக்கும் வணக்கம். தஞ்சையை அடுத்த புன்னைநல்லூர் மாரியம்மன்கோவில் அருகே உள்ளது மேல களக்குடி. இந்த ஊரைச் சேர்ந்தவர்தான் புண்ணியமூர்த்தி. இவர் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவராக இருந்தார். இவருக்கு ஒரு மகள் மற்றும் ஒரு மகனும் உள்ளனர். இதில் மகள்தான் காவியா. இவருக்கு வயது இருபத்தி ஆறு ஆகிறது. எம்ஏ பிஎட் வரை படித்துள்ளார். இல்லம் தேடி கல்வி திட்டத்தில் பணியாற்றி வந்த காவியா தற்போது தனது ஊரின் அருகே உள்ள ஆலங்குடி அரசு தொடக்கப்பள்ளியில் தற்காலிக ஆசிரியராக பணிபுரிந்து வந்துள்ளார். தினமும் இவர் வீட்டிலிருந்து ஸ்கூட்டரில் பள்ளிக்கு சென்று வீடு திரும்புவது வழக்கம். அதே ஊரைச் சேர்ந்தவர்தான் கருணாநிதி என்பவரின் மகனான அஜித்குமார், வயது இருபத்தி ஒன்பது. பெயிண்டரான அஜித்குமாரும் டீச்சரான காவியாவும் ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்களாவார்கள். இவர்கள் இருவருமே கடந்த பத்து ஆண்டுகளாக காதலித்து வந்துள்ளனர். காவியா அஜித்குமாரை காதலித்து வந்தது அவரது பெற்றோருக்கு பிடிக்கவில்லை என கூறப்படுகிறது. காரணம், தன்னுடைய மகள் ஒரு டீச்சராக இருந்து கொண்டு பெயிண்டரை காதலிப்பதா எனவும் அவர்கள் கருதியுள்ளனர். இதனால் காவியாவை அவரது பெற்றோர்கள் தங்களது உறவினருக்கே திருமணம் செய்து வைக்க முடிவும் செய்தனர். அதன்படி உறவினருடன் பேச்சுவார்த்தை நடத்தி கடந்த இருபத்தி மூணாம் தேதியன்று நிச்சயதார்த்தமும் செய்துள்ளனர். காவியாவிடமும் பேசி அவருடைய மனதையும் மாற்றி இந்த நிச்சயதார்த்தத்திற்கு சம்மதிக்கவும் வைத்திருக்கிறார்கள். இந்த விவரத்தை காவியா தன்னுடைய காதலான அஜித்குமாருக்கு தெரிவிக்காமல் அவருடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தையிலும் இருந்ததாக கூறப்படுகிறது. அதனை தன் காதலிடமிருந்து மறைத்திருக்கிறார். தனக்கு நிச்சயதார்த்தமான விஷயத்தை மறைத்திருக்கிறார். இந்த நிலையில்தான் கடந்த சில நாட்களுக்கு முன்பு இரவு எட்டு மணிக்கு காவியாவும் அவரது காதலான அஜித்குமாரும் செல்போனில் வீடியோ காலில் பேசியுள்ளனர். அப்போது அஜித்குமாரிடம் தனது காதலுக்கு எனது பெற்றோர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள், இதனால் எனக்கு எனது உறவினருடன் நிச்சயதார்த்தமே நடந்துவிட்டது என காவியா தெரிவித்திருக்கிறார். அத்துடன் அதை அதை நம்பாத அஜித்குமாருக்கு தான் நிச்சயதார்த்தம் நடைபெற்று முடிந்த அந்த போட்டோக்களை எல்லாம் அஜித்குமாருக்கு வாட்ஸ்அப்பில் அவர் அனுப்பியிருக்கிறார். இதை பார்த்ததுமே அஜித்குமார் அதிர்ச்சியில் உறைந்திருக்கிறார். எதுக்கு என்னிடம் சொல்லவே இல்லை எனவும் கோபப்பட்டிருக்கிறார். தான் உயிருக்கு உயிராக காதலித்தவருக்கு வேறு ஒருவருடன் நிச்சயதார்த்தம் நடந்ததை அவரால் ஜீரணிக்கவே முடியவில்லை. தான் இருக்க வேண்டிய இடத்தில் இன்னொருவர் இருப்பதை எண்ணி எண்ணி அவர் கடும் ஆத்திரமும் அடைந்திருக்கிறார். இதனால் இரவு முழுவதுமே அவருக்கு தூக்கமே வரவில்லை. மறுநாள் காலை காவியா வழக்கம் போல பள்ளிக்கு தன்னுடைய ஸ்கூட்டரில் சென்றிருக்கிறார். தஞ்சையை அடுத்த புன்னைநல்லூர் மாரியம்மன்கோவில் கொத்தட்டை காலனி ராமகிருஷ்ண மடம் அருகே சென்றபோது காவியாவின் ஸ்கூட்டரை அஜித்குமார் வழிமறைத்திருக்கிறார். பின்னர் உனக்கும் உனது உறவினருடன் நிச்சயதார்த்தம் ஆனதை ஏன் என்னிடம் கூறவில்லை என கேட்டு காவியாவிடம் அஜித்குமார் தகராறும் செய்திருக்கிறார். என்னை விட்டுவிட்டு வேறொருடன் உனக்கு திருமணம் நடக்கப் போகிறதா? நான் இல்லாமல் வேறொருடன் நீ வாழ்ந்து விடுவாயா என கேட்டு காவியாவிடம் அஜித்குமார் கடுமையாக சண்டையும் போட்டிருக்கிறார்.
இது தொடர்பாக இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. அப்போது அஜித்குமார் எனக்கு கிடைக்காத நீ வேறு யாருக்கும் கிடைக்கக்கூடாது என்று கூறியபடியே தான் மறைத்து வைத்திருந்த கத்தியாலேயே காவியாவின் தலையில் சரமாரியாக குத்தியுள்ளார். இதில் காவியா காவியா சம்பவ இடத்திலேயே இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்து பரிதாபமாக இறந்துவிட்டார். பின்னர் அஜித்குமார் நேரடியாக அம்மாப்பேட்டை போலீஸ் நிலையத்துக்கு சென்று நடந்த சம்பவத்தை கூறி சரணடைந்தும் இருக்கிறார். இதையடுத்து பாபநாசம் துணை போலீஸ் சூப்பரண்ட் மற்றும் அம்மாப்பேட்டை போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று காவியாவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக தஞ்சை மருத்துவக் கல்லூரி ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். கொலை நடந்த தகவலை அறிந்ததும் அந்த பகுதியில் ஏராளமான பொதுமக்களும் திரண்டுவிட்டனர். மேலும் இந்த கொலை வழக்கு தொடர்பாக அம்மாப்பேட்டை போலீசாரும் வழக்கு பதிவு செய்து அஜித்குமாரை கைதும் செய்தனர். காவியாவை கொலை செய்தது ஏன் என்பது பற்றி அஜித்குமார் பரபரப்பான வாக்குமூலமும் அளித்திருக்கிறார். அவர் அளித்த வாக்குமூலத்தில், நானும் காவியாவும் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளாக உயிருக்கு உயிராக காதலித்து வந்தோம். ஆனால் காவியாவோ என்னை மறந்துவிட்டு அவரது அத்தை மகனை திருமணம் செய்ய போவதாக என்னிடம் இரவு கூறினாள். போனில் தெரிவித்தாள். நிச்சயதார்த்த புகைப்படங்களையும் வீடியோ காலிலும் அவர் என்னிடம் காட்டினார். நிச்சயதார்த்த புகைப்படங்களையும் எனது வாட்ஸ்அப்புக்கு அவர் அனுப்பியும் வைத்தார். எனது பெற்றோருக்கு நமது காதல் விவகாரம் பிடிக்கவில்லை எனவும், அதனால் என்னுடைய அத்தை மகனுக்கு நிச்சயதார்த்தம் செய்துள்ளேன் எனவும், அவரைத்தான் நான் திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் எனவும், எனக்கும் வேறு வழியின்றி வழி தெரியவில்லை எனவும், இருவரும் பிரிந்து விடலாம் எனவும் கூறினார். இது எனக்கு கடுமையான ஆத்திரத்தை ஏற்படுத்தியது. நம்மோடு இத்தனை ஆண்டுகளாக பழகிவிட்டு இப்போது காவியா வேண்டாம் என்று கூறியது எனக்கு கடும் ஏமாற்றத்தையும் ஏற்படுத்தியது. எனது காதலுக்கு இது போன்ற நிலை ஏற்படும் என நான் கனவிலும் கூட நினைத்து பார்க்கவில்லை. காவியாவை திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக வாழலாம் என கனவு கண்ட எனக்கு அவரது தகவல் பேரடியாக இருந்துள்ளது. இதனால் நான் இரவு முழுவதும் தூங்காமல் தவிர்த்து வந்தேன். அப்போதுதான் எனக்கு கிடைக்காத காவியா வேறு யாருக்கும் கிடைக்கக்கூடாது என்கிற எண்ணம் எனது மனதில் ஏற்பட்டது. மறுநாள் காலையிலேயே காவியாவை வெட்டி கொன்றுவிட வேண்டும் என்று முடிவும் செய்தேன். அதன்படிதான் காலையில் எனது ஸ்கூட்டரில் பள்ளிக்கூடத்திற்கு சென்று கொண்டிருந்த காவியாவை வழிமறித்து அவரிடம் தகராறும் செய்தேன். என்னை மறந்துவிட்டு உன்னால் வேறு ஒருவரை திருமணம் செய்து கொள்வதற்கு எப்படி உனக்கு மனம் வந்தது எனவும் கேட்டேன். அதற்கு காவியா சரியாக பதிலளிக்காததால் எனக்கு மேலும் ஆத்திரம் தலைக்கு ஏறியது. தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து மனதை கல்லாக்கி கொண்டு காவியாவை சரமாரியாக வெட்டி கொன்றேன். இவ்வாறு அஜித்குமார் வாக்குமூலம் அளித்திருப்பதாக பரபரப்பான தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த கொலை சம்பவம் தொடர்பாக போலீசார் கூறும்போது, குற்றம் சாட்டப்பட்டுள்ள அஜித்குமாருக்கு அதிகபட்ச தண்டனையை நாங்கள் வாங்கி கொடுப்போம், அதற்கான நடவடிக்கையை வேகப்படுத்தியுள்ளோம் எனவும் கூறியிருக்கிறார்கள்.